நடுராத்திரியில துணைவேந்தர்களினுடைய கதவை தட்டி மிரட்டியதாக இன்றைக்கு மாநாட்டில் ஆளுநர் ரவி அவர்கள்.
தகவல்களை கொடுக்க சொல்லுங்க. யார் மிரட்டப்பட்டா, எப்ப மிரட்டப்பட்டார், யாரால் மிரட்டப்பட்டார்,
இதை அரசியலா நாங்க இந்த கூட்டத்தை நான் கூட்டல, பல்கலைக்கழகங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு நோக்கம்தான்.
அவர் யாருங்கன்னு கேட்கிறேன். அவர் யாருன்னு கேட்கிறேன். பல்கலைக்கழகங்களுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன்.
இல்லை, இப்ப தன்கரை வேற அழைத்திருந்தார் இல்லையா? இப்ப தன்கரையும் அழைத்துட்டு பெரிய மாநாட்டை கூட்ட போறாருன்னு பார்த்தா இப்ப துணைவேந்தர்கள் பாதி பேர் போகல, வந்தாரு.
தங்கர் வராரா இல்லையா? வந்தாரா தங்கரும்? இந்திய ஒன்றிய அரசுடைய பல்கலைக்கழகத்துல இருக்கவங்க எல்லாம் போனாங்களாமே,
இல்ல, வெறும் ஒன்பது துணைவேந்தர்களை மட்டும் வச்சு என்ன மீட்டிங் நடத்த முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்ப கேன்சல் பண்ணிட்டு திரும்பி வர வேண்டியது.
அப்போ ஒரு பக்கம் ஆளுநர் கதறல், ஒரு பக்கம் ஸ்டாலின் விருந்து வைக்கிறாரா?
அவர் செய்த நடவடிக்கைகளுடைய பலனை அவர் அனுபவிக்க விருந்து வந்து.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் அண்ணாதுரை அவர்கள்.
வணக்கம்.
நடுராத்திரியில துணைவேந்தர்களினுடைய கதவை தட்டி நீங்க மாநாட்டுக்கு போகக்கூடாது, அப்படி போனீங்கன்னா நீங்க திரும்பி வர முடியாது, குடும்பத்தை பார்க்க முடியாது அப்படின்னு தமிழ்நாடு அரசினுடைய ஸ்பெஷல் பிரான்ச் காவல்துறை மிரட்டியதாக இன்றைக்கு மாநாட்டில் ஆளுநர் ரவி அவர்கள் ஒரு பெரிய குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
பிதற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் போட்ட திட்டம் தவிடு பொடியாகி விட்டது என பிதற்றிக் கொண்டிருக்கிறார் ஆளுநர். கொஞ்சமாவது அந்த பதவி மேல ஒரு மரியாதை வைத்திருப்பவராக இருந்தால், கொஞ்சமாவது தன்மானம் இருக்கக்கூடியவராக இருந்திருந்தால், if he has a little bit of shame left in him, he would have resigned long back. உச்ச நீதிமன்றம் வந்து ஆளுநர் is acted under extraneous considerations என்று சொல்லியிருக்கிறது. எக்ஸ்ட்ரேனியஸ் கன்சிடரேஷன்ஸ்னா என்னவா வேணா இருக்கலாம். ஏதோ ஒரு லாபத்திற்காக இப்படி செய்திருக்கிறார் ஆளுநர். அதனாலதான் அவர் வந்து எந்த விதமான கையெழுத்தையும் போடாம தப்பும் தவறுமாக நடந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு. ஸோ அப்புறம் அதை விட்டுட்டு நான் கீழே உங்கள்கிட்ட என் மீசையில மண்ணு ஓட்டலான்னு தட்டி விட்டுட்டு நான் ஆளுநர், நான் தான் வேந்தர், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்ட்டு போனா என்ன இது? இது வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் டெமோக்ராட்டிக் நார்ம்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஜனநாயக அமைப்பில் இப்படியெல்லாம் செயல்பட முடியுமா? அதுவும் ஒரு கான்ஸ்டியூஷனல் ஃபங்க்ஷனரி, வெட்க கேடு. அதுவும் இப்படி வந்து ஒரு அப்பட்டமான பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி கொண்டிருக்கிறார்.
இல்ல, அப்புறம் ஏன் வந்து அரசு பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் பங்கேற்கலன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
ஏ அவர் அவருக்கு என்னங்க தார்மீக உரிமை இருக்கு? அவர் என்னத்தை சொல்லி அவர் அந்த மாநாட்டுடைய நோக்கம் என்ன?
அவர் என்ன அவர் என்ன பண்ணிட முடியும்? இப்போ சட்டங்கள் மாறியாச்சு. அவருக்கு வந்து துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லியாச்சு. வெறும் வேந்தர், வேந்தருடைய வேலை என்ன? பட்டமளிப்புக்கு கூப்பிட்டா போய் பட்டம் கொடுத்துட்டு வந்துடணும், அவ்வளவுதான். அவருக்கு எங்கிருந்து அதிகாரம் வருகிறது? அந்த யூனிவர்சிட்டிஸ் ஆக்ட்ல இருந்து அதிகாரம் வருது. யூனிவர்சிட்டிஸ் ஆக்ட்ல இதுக்கு முன்னாடி அதிகாரம் துணைவேந்தர்களை நியமிப்பது. ஸோ துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் இருக்குன்னா அவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு சொல்லி ஒரு வாதத்துக்கு வாதிடலாம். இப்போ அந்த அதிகாரமும் போயிடுச்சு. அந்த யூனிவர்சிட்டிஸ் ஆக்ட்ல அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த அதிகாரமும் கிடையாது அவருக்கு.
இல்ல, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் வந்து உதவிக்கு வந்துட்டாரு, வந்த பிறகு திரும்பி அட்டன் பண்ணாம திரும்பி நிலைக்கே போயிட்டார் அப்படின்னா இங்க அங்கே மிரட்டப்பட்டிருக்காங்கன்ற செய்தி தான் இருக்கு.
ம் இல்ல, அவருக்கு எதனால அவர் வந்தார், எதனால அவர் போனார்னு நீங்க அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இவங்க வந்து இப்படி ஆஹ், ஒரு அற்பத்தனமான குற்றச்சாட்டுகள், அவருடைய பதவிக்கு பொருந்தாத குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவர் சொல்லக்கூடாது. இப்படி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை பேசுவது வந்து தமிழ்நாடு காவல்துறையின் மீது அவதூறு பரப்புவதாக. இதான் வேலையா தமிழ்நாடு காவல்துறைக்கு?
இல்ல, எனக்கு தொலைபேசி வாயிலாக கடிதம் வாயிலாக எனக்கு சொன்னாங்க இப்படியெல்லாம்.
அவர் கடிதத்தை வெளியிட சொல்லுங்க, யார் மிரட்ட தகவல்களை கொடுக்க சொல்லுங்க, யார் மிரட்டப்பட்டா, எப்ப மிரட்டப்பட்டார், யாரால் மிரட்டப்பட்டார்னு கொடுக்க சொல்லுங்க, பொது வெளியில போட சொல்லுங்க. இப்படி பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டை யார் வேணா சொல்லலாமே. ஆளுநருக்கு இதுதான் அழகா? ஒரு பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டு, அதுவும் அவரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, காவல்துறை மேல இப்படித்தான் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சொல்வாரா?
இல்ல, நாங்க நான் வந்து இதை அரசியலா நாங்க இந்த கூட்டத்தை நான் கூட்டல, பல்கலைக்கழகங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு நோக்கம்தான்.
அவர் யாருங்கன்னு கேட்கிறேன், அவர் யாருன்னு கேட்கிறோம். பல்கலைக்கழகங்களுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்கிறோம். நீங்க பல்கலைக்கழகத்தை மேம்படுத்தின இதுதான் தெரியுதே நமக்கு, எப்படி மேம்படுத்துனீங்கன்னு தான் தெரிஞ்சுது எங்களுக்கு. யாரெல்லாம் போட்டீங்க, யாரெல்லாம் பார்த்தீங்க, பொது வெளியில தான் எல்லா தகவல்களுமே இருக்கே. அப்புறம் இவர் போய் பல்கலைக்கழகங்களை, இவர் என்ன பெரிய அறிஞரா, இல்லை விஞ்ஞானியா, பெரிய மேதையா, இல்லை மேதாவியா? ஐபிஎஸ் படித்த அதிகாரி ரிசைட் ஆயிட்டாரு, ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய தயவுல ஆளுநர் பொறுப்புல இருக்காரு, அவ்வளவுதான். இவர் நாங்கள் மேம்படுத்துவோம்னா என்ன மேம்படுத்த தெரியும் உங்களுக்கு? நீங்க என்ன கல்வியாளரா? நீங்க உங்களுடைய அறிவை அப்படியே கொடுத்துருவீங்களா? அது வேண்டுமா இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு? திராவிடியன் ஐடியாலஜிஸ் அண்ட் எக்ஸ்பயர்டு ஐடியாலஜின்னு சொல்லி அதை இன்னும் ட்விட்டர் தளத்துல முதன்மை பதிப்புல வச்சிருக்கக்கூடியவர், அவருக்கு என்ன இருக்கு? தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களை பத்தி பேச அவருக்கு என்ன அருகதை இருக்கு, என்ன யோக்கியதை இருக்கிறது?
இல்ல, இப்ப தன்கரை வர அழைத்திருந்தார் இல்லையா? இப்ப தன்கரையும் அழைத்துட்டு பெரிய மாநாட்டை கூட்ட போறாருன்னு பார்த்தா இப்ப துணைவேந்தர்கள் பாதி பேரு போகல.
தங்கர் வராரா இல்லையா?
வந்தாரு வந்தாரு பட் ஆனா வந்து பெரிய அளவுக்கான ஒரு மீட்டிங்கா இல்லை இல்ல
வந்தாரா தங்கரும்? ஓகே. அதான் மத்திய மத்திய ஒன்றிய அரசுடைய பல்கலைக்கழகத்துல இருக்கவங்க எல்லாம் போனாங்களாமே, அவங்கள வச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதான் அவங்களுடைய அறிவுரை.
இல்ல வெறும் ஒன்பது துணைவேந்தர்களை மட்டும் வச்சு என்ன மீட்டிங் நடத்த முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்ப கேன்சல் பண்ணிட்டு திரும்பி வர வேண்டியதுதான், எல்லா ஃப்ளைட்டை பிடிச்சி திரும்பி வர வேண்டியதுதான்.
இல்ல, இதுல தமிழ்நாடு அரசுக்கு எந்த பங்குமே இல்லையா?
ஏ தமிழ்நாடு அரசு என்னையா செய்யும் இதுக்கு? இல்லை, என்ன தமிழ்நாடு அரசுக்கு என்ன பங்கு இருக்க முடியும் இதுல?
அபாண்டமான பொய் குற்றச்சாட்டுகளை சொல்வது அவருக்கு வாடிக்கையாகிவிட்டது. இவர் வந்து எப்போ ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் என யாருக்கும் புரியல. இப்படி நடந்து கொண்ட தாங்கர் வந்து கல்கட்டால இப்படி நடந்து கொண்டார், துணை குடியரசுத் தலைவராக மாற்றப்பட்டார். இப்ப தாங்கர் இப்பதான் துணை குடியரசுத் தலைவராக ஆயிருக்காரு. இப்போ உடனே திரு ரவி அவர்கள்லாம் போக முடியாது, அங்க என்ன செய்ய ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா தோவால் அப்படியே பசை போட்டு ஒட்டி கொண்டு இருக்கிறார் அந்த பதவியில. அவரெல்லாம் இவரால் எடுத்துட்டு இவர் போய் அந்த பதவியில உட்கார முடியாது. ஸோ ரிசைன் பண்ணிட்டு ரிட்டையர்ட் லைஃபை என்ஜாய் பண்ணலாம்.
இல்ல, ஒரு பக்கம் துணைவேந்தர்கள் வந்து கலந்து கொள்ளல, மிரட்டப்பட்டிருக்காங்கன்னு ஒரு பக்கம் ஆளுநர் புலம்புறாரு. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் வந்து ஒரு செய்தி வெளியிடுறாரு, இந்த மாதிரி வருகிற இருபத்தி ஏழாம் தேதி இந்த ஆளுநர் சம்பந்தமான வழக்குல வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் வாங்கி கொடுத்த வழக்கறிஞர்களுக்கு நான் விருந்து வைக்க போறேன் அப்படின்றாரு. அப்போ ஒரு பக்கம் ஆளுநர் கதறல், ஒரு பக்கம் ஸ்டாலின் விருந்து வைக்கிறாரான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லைங்க, இதுல ஆளுநர் கதறல் என்னங்க இருக்கு? அவர் செய்த நடவடிக்கைகளுடைய பலனை அவர் அனுபவிக்கிறார். இதுல என்ன கதறல் இருக்கு, உதறல் என்ன இருக்கு? இதுல ஒன்றும் கிடையாது. அவருக்கு அந்த கெப்பாசிட்டி கிடையாது. அவருடைய வாக்குக்கு அவருடைய இதுக்கு அவ்வளோதான் வலிமை, அவ்வளோதான். அவருடைய இடத்தை அவர் அறிந்து கொண்டு தமிழ்நாடு அரசியலிலே அவர் எந்த இடத்துல இருக்காரு, அவருடைய மரியாதை என்ன, அவருடைய அந்த அதிகாரம் என்ன என்பதை உணர்ந்து அவருடைய he has to know his position, அதை உணர்ந்து அவர் செயல்பட வேண்டும். He cannot punch above his weight. நான் தான் வீராதி வீரன், வில்லாதி வில்லன், சூராதி சூரன்லாம் அவர் வந்து நடந்து கொள்ள முடியாது. இது வந்து மற்ற மாநிலங்கள் போல அல்ல. அதுவும் இப்போ திமுக வந்து ஆண்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதல்வர், சமூக நீதி காத்த சரித்திர நாயகன் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார். அவர்கிட்டலாம் உங்க பாச்சா பலிக்காது.
இப்ப இந்த விருந்து இருக்குல்லையா, அது என்ன செய்தி சொல்லுதுன்னு நினைக்கிறீங்க?
விருந்து வந்து இப்படி வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்தவர்களை வந்து போற்றி புகழ்கிறார் முதல்வர். வந்து இவ்வளவு ஒரு, ஏன்னா இதுக்கு இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வந்து இது முன்னாடி வந்ததில்லை. குறிப்பாக அதாவது மாநில சுயாட்சியை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய கட்சி திமுக. திமுக தொடர்ந்த வழக்குல வந்து இப்படி ஒரு தீர்ப்பு, மாநில சுயாட்சிக்கு வலு சேர்ப்பது போல ஒரு தீர்ப்பு, அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டத்துல மாநில சுயாட்சியை, மாநில உரிமைகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய பாஜக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இப்படி ஒரு தீர்ப்பு, பாஜகவுடைய கோட்டையிலேயே போய் அந்த தீர்ப்பை வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னும் பொழுது, டெல்லியில போய் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னும் போது அது இரட்டிப்பு சந்தோஷம், இரட்டிப்பு மகிழ்ச்சி, அதை கொண்டாடுறோம்.
இல்ல, இப்ப அதுல வந்து முகுல் ரோகத்கி, ராகேஷ் திரிவேதி ஆஹ் போன்ற முக்கிய நபர்கள், அபிஷேக் சிங்வி, பி வில்சன் போன்ற நபர்களும் கலந்துக்கிறாங்க. இதுல முகுல் ரோகத்கி வந்து செந்தில் பாலாஜி வழக்குலையும் வாதிடுறாரு. செந்தில் பாலாஜி வழக்குல பின்னாடி தானே இருக்கு அங்க.
ஒரு வழக்குல வழக்கறிஞர்னா ஒரு வழக்குல ஜெயிப்பாங்க, ரெண்டு வழக்குல தோப்பாங்க. அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? எல்லா வழக்குலையும் ஜெயிக்க முடியுமா? எல்லா வழக்கறிஞர்களாலும் அப்படி ஜெயிக்க முடியாது. ரெண்டு வழக்கறிஞர்கள் இருக்காங்க, எல்லா வழக்குலையும் ஒருத்தரே ஜெயிச்சுட்டு இருந்தாருன்னா அப்புறம் மற்றவங்களுக்கு என்ன? ஸோ அப்படியெல்லாம் நீங்க வந்து இது பண்ண முடியாது. பின்னடைவு எல்லாம் இல்லை. அதற்கு அது என்ன நடக்குமோ அது நடக்கும். எப்படி கையாள வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை நன்றாக அறிந்திருக்கிறார் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள். அதை அவர் கையாள்வார்.
நன்றி.